മീമിലെ പൊരുളേ അഹ്മദ് നബിയേ, മാർഗദീപമേ പ്രകാശമേ.
அல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாம் யார்? நாம் முஸ்லிம். நம் மார்க்கம் என்ன? நம் மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் எதை கற்றுத் தருகிறது? அல்லாஹ் ஒருவன் என்று அவனே வணங்குவதற்கு தகுதியானவன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கின்றார்கள் என்று இஸ்லாம் கற்றுத் தருகிறது. இஸ்லாமின் கலிமா எது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்மையும் சந்திரன், சூரியன், வானம், பூமி மற்றும் அனைத்து பொருட்களையும் படைத்தவன் யார்? நம்மையும் சந்திரன், சூரியன், வானம், பூமி மற்றும் அனைத்து பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ். உணவை கொடுப்பவன் யார்? உணவை கொடுப்பவன் அல்லாஹ். துஆவிற்கு பதில் தருபவன் யார்? துஆவிற்கு பதில் தருபவன் அல்லாஹ். உயிர் பிரிப்பவனுக்கும் மரணிக்க செய்பவன் யார்? உயிர் பிரிப்பவனுக்கும் மரணிக்க செய்பவன் அல்லாஹ். யாருக்கு முன்னால் நம்ம தலை வணங்க வேண்டும்? நம்ம அல்லாஹ்விற்கு முன்னால் தலை வணங்க வேண்டும். குர்ஆன் யாருடைய வேதமாம்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமாம். குர்ஆன் எதை கற்றுத் தருகிறது? நம்மை இவ்வளவு மறுஉலக அனைத்து நன்மைகளும் குர்ஆன் கற்றுத் தருகிறது. மரணத்திற்கு பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? ஆம், மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். மலர்கள் என்று யாருக்கு சொல்லப்படும்? ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புக்கு மலர்கள் என்று கூறப்படும். மலர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? மலர்கள் எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் தெரியாது. மலர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? மலர்களில் 4 பேர். மலர்களில் என்ன பேர்கள்? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இஸ்லாமின் கடமைகள் எத்தனை? 5. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். இஸ்லாமின் மிக முக்கியமான கடமை எது? இஸ்லாத்தின் மிக முக்கியமான கடமை தொழுகை. எந்த மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை? ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை. முஸ்லிம்கள் ஹஜ் செய்ய எங்கே செல்ல வேண்டும்? மக்கா முஹர்ரமா செல்ல வேண்டும். 4 மதுஹபுகளின் பெயர்கள் யாவை? ஹனஃபி மதுஹப், ஷாஃபி மதுஹப், மாலிக் மதுஹப், ஹம்பலி மதுஹப். 4 மதுஹப்களின் இமாம்களின் பெயர்கள் யாவை? ஹனஃபி மதுஹப் இமாம் ஹஸ்ரத் அபூ ஹனீஃபா நுஃமான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். 2. ஷாஃபி மதுஹப் இமாம் ஹஸ்ரத் முஹம்மது ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். 3. மாலிக் மதுஹப் இமாம் ஹஸ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். 5. ஹம்பலி மதுஹப் இமாம் ஹஸ்ரத் முஹம்மது இப்னு முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.